எத்தனை துயரங்கள் வந்தாலும் கர்த்தர் பேரில் குற்றம் சொல்லாமல், குறை சொல்லாமல் கர்த்தருடைய இரக்கத்திற்கும் கிருபைக்கும் கெஞ்சி நிற்க வேண்டும். அவர் சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். நம்முடைய பாவங்கள் என்ன, நம்முடைய குற்றங்கள் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 13ஆம் அதிகாரம். யோபு ஐயாவின் பாடுகளின் நாட்களில் அவருடைய நண்பர்கள் வந்து பேசுகிற காரியத்தை இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அபாண்டமான சொல்லை நாம் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. நாம் ஒரு குற்றமும் செய்யாதிருக்க யாராவது குற்றவாளி என்று நம்மை சொன்னால் அந்த குற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் செய்யாத குற்றத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அதுவும் பாவமே. இந்த நியாயத்தை நிறைவேற்றும்படியாக யோபு ஐயா அதற்கு பதில் சொல்லுகிறார். அதாவது, இவ்வளவு நேரம் நீங்கள் பேசியதை எல்லாம், நீங்கள் சொல்லுகிற, நீங்கள் கண்ட காரியங்களை நானும் பார்த்திருக்கிறேன், நீங்கள் கேட்ட விஷயங்களை நானும் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த நண்பர்களிடம் சொல்லுகிறார், உங்களை விட நான் தாழ்ந்தவன் அல்ல, உங்களுக்கு தெரிந்த காரியங்கள் எனக்கு தெரியாமல் இல்லை என்றும் சொல்லுகிறார். சர்வ வல்லவரோடு நான் பேசினால் நல்லது, அவரோடு நான் வழக்காட விரும்புகிறேன் என்று யோபையா சொல்லுகிறார். நான் கர்த்தரோடு பேச வேண்டும், அவரோடு பார்த்து பேசும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நலமாயிருக்கும். நான் அவரோடு வழக்காடுவேன். என் துன்பத்திற்காக, என்னுடைய இந்த பாடுகளின் நிமித்தம் நான் அவரோடு வழக்காடுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் எல்லாம் பொய்யை பிணைக்கிறவர்கள், நீங்கள் பொய்யை உருவாக்குகிறவர்கள், நீங்கள் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள், உங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் பேசாமல் இருப்பதே ஞானமாய் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பேசாதிருங்கள், பொய் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய வேதனை ஏற்கனவே பல மடங்கு வேதனையோடு இருக்கிறவர். உச்சக்கட்ட துயரத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களும் வாழ்ந்து இப்படியாக பேசுகிறார்கள். ஆனால் ஐயாவிடம் எந்த தவறும் இல்லை. யோபையா ஒரு குற்றமும் செய்யவில்லை, அது நமக்கு தெரியும். ஆனால் அங்கிருக்கிற நண்பர்களுக்கோ, ஏன் யோபையாவுக்கும் தெரியவில்லை. யோபையா என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றால், நம்மை அறியாமலே நாம் ஏதாவது தவறு செய்திருப்போம், அப்படி இருந்தால் கர்த்தாவே எனக்கு வெளிப்படுத்தும், என் பாவங்களை எனக்கு வெளிப்படுத்தும் என்றே கேட்கிறார். என்னை அந்த பாவங்களை நீர் மன்னித்து விட்டிருக்கலாமே, நான் ஏதாவது குற்றம் செய்திருப்பேன், அது எனக்கு இப்பொழுது மறந்திருக்கலாம். அப்படி இருந்தும் நீர் அதை மறந்து போகாமல் அதையெல்லாம் நினைத்து நினைத்து என்னை தண்டிப்பதற்கு நான் எம்மாத்திரம், என்னை ஏன் இப்படி செய்கிறீர் என்று அவர் பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் கர்த்தரை நோக்கியும் ஜெபம் செய்கிறார் ஐயா. அதே நேரத்தில் தன் நண்பர்களுடனும் பேசுகிறார். தன் நண்பர்களிடம் இன்னும் சில காரியங்களை கேட்கிறார். அதாவது, கர்த்தருக்காக நீங்கள் பரிந்து பேசுகிறீர்களே, கர்த்தர் உங்களிடத்தில் வந்து நியாயம் விசாரித்தால் எப்படி இருக்கும் தெரியுமா என்று கேட்கிறார். அவருக்காக நீங்கள் முகதாட்சண்யம் பண்ணுகிறீர்களா? கர்த்தருக்கு சப்போர்ட்டாக நீங்கள் பேசுகிறீர்களா? கர்த்தரின் பட்சத்தில் நின்று அவருக்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீர்களா? அவர் உங்களை விசாரித்தால், நியாயம் விசாரித்தால் என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் நிற்பீர்களா? அந்த விசாரிப்பின் மத்தியில் நீங்கள் நிற்க முடியுமா என்று கேட்கிறார். மனுஷனை பரியாசம் பண்ணுவது போல நீங்கள் கர்த்தரை பரியாசம் பண்ணுவீர்களா? கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் முகதாட்சண்யம் பண்ணுவீர்களா? அவர் உங்களை ஆராய்ந்து பார்த்தால் அது உங்களுக்கு நலமாய் இருக்குமா என்று கேட்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், கர்த்தர் மனிதனை ஆராய்ந்து பார்த்தால் அது நலமாய் இருக்குமா நமக்கு என்றால் கேள்வியான மிகப்பெரிய கேள்வி இது. ஏனென்றால் கர்த்தர் ஆராய்ந்து பார்க்க தொடங்கினால் நாம் எம்மாத்திரம்? நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்கள் குறைகளின் அளவுகள் அது மலையளவு குவிந்து போகும். நாம் எவ்வளவுதான் நீதிமானாய் நாம் வாழ்ந்தாலும் வாழ முயற்சி செய்ய வேண்டும், வாழ்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் மறுரூபமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் மறுரூபமாகிக் கொண்டே கர்த்தருக்கு பரிசுத்தமாய் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் வளர வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆனால் நாம் இன்னும் முழுமை அடையவில்லை. அதனால் நம்மிடத்தில் குற்றங்கள், குறைகள், பாவங்கள் சிலவை இருக்கும். அதையெல்லாம் கர்த்தர் பார்த்து நமக்கு மன்னிக்காமல் நமக்கு பார்த்து தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் நாம் எங்கே போவோம்? நம்மால் நிற்க முடியுமா? அவர் காணாதவர் போல் இருக்கும் போதே நம்மால் தாங்க முடியவில்லை. அவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து அதற்கேற்ற நியாய தீர்ப்பை நமக்கு கொடுத்தால் நம்முடைய நிலை என்ன? ஒரு மனிதனும் உயிரோடு வாழ முடியாது, போக வேண்டியதுதான். ஏனென்றால் நம்முடைய அக்கிரமங்கள் அவ்வளவு பெரியதா இருக்கிறது. அதை தான் இங்கு யோபையா சொல்லுகிறார். உன் உங்களை அவர் ஆராய்ந்து பார்த்தால் என்னவாகும் தெரியுமா என்று கேட்கிறார். அதாவது வேத கால பரிசுத்தவான்கள் எல்லாவற்றையும் அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது ஒரு காரியம் நன்றாக புலப்படுகிறது. அவர்கள் பெரும்பாலும் எல்லா பரிசுத்தவான்களும் கர்த்தரின் இருதயத்தை நன்கு அறிந்து வைத்திருப்பவர்கள். கர்த்தருடைய இருதயத்தை மிக ஆழமாக புரிந்து வைத்திருப்பவர்கள். யோபுயா இப்படி சொல்லுகிறார், யோனாயா அப்படிதான். நினிவேக்கு போ என்று சொல்லும் பொழுது தர்ஷீசுக்கு போனார். ஏன் என்று கேட்டால், நீர் அவர்களை அழிக்க மாட்டீர், எனக்கு தெரியும். இதுதான் அவர் சொன்ன பதில். நீர் இரக்கமுள்ள தேவன், அவர்களை அழிக்க மாட்டீர் என்று தெரியும், அதனால் தான் நான் இப்படி போனேன் என்றார். அவர் சொன்னது போலதானே நடந்தது. யோனாயா கர்த்தரின் இருதயத்தை சரியாக புரிந்து வைத்திருந்தார். அவர் செய்தது தவறு என்றாலும் அவருடைய புரிதல் மிக சரியானது. அதே போல யோபையாவும் இந்த இடத்துல சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா என்று கேட்கிறார். அவர் யோபையா கர்த்தரிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நான் உம்மிடத்தில் பேச வேண்டும். சரி, என்ன பேச போகிறார்? கர்த்தரிடத்தில் போய் நான் நீதிமான் என்று அவர் சொல்ல போகிறாரா என்றால் இல்லை, அப்படி அவர் சொல்லவில்லை. நான் எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும் என்னால் நான் செய்ய வேண்டும் என்று மனதால் நான் எதையும் செய்யவில்லை. ஆனாலும் என் மேல் குற்றம் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். என் மேல் குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், பாவங்கள் இருக்கலாம். ஆனால் அவைகளையெல்லாம் நீர் நினைத்து பார்த்து எனக்கு சரி கட்டுவதற்கு நான் எம்மாத்திரம்? நான் ஒரு சாதாரண மனிதன், ஒரு மனித பிறவி, நான் சிறியவன் சாமி. அவர் இரக்கத்தையும் கர்த்தருடைய கிருபையையும் தான் அவர் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட என் மேல் நீர் கோபமாய் இருக்கலாமா என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை கண்டித்தால் அவருடைய பயங்கரம் உங்களை திடுக்கிட பண்ணாதோ? அவருடைய மகத்துவத்தை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீர்களோ என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய மகத்துவம் மகா பெரியது. கர்த்தருடைய மகத்துவம் உங்களை திடுக்கிட பண்ணும் என்று சொல்லுகிறார். உங்கள் பேரை நினைக்க பண்ணும் அடையாளங்கள் சாம்பலுக்கு சரி. அதாவது உங்கள் பெயரை நினைக்க பண்ணக்கூடிய அடையாளங்கள் என்று சொல்லும் பொழுது, நாம் இறந்த பின்பும் கூட நம்முடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நற்காரியங்களை பூமியில் செய்வார்கள். நிறுவனங்களை ஏற்படுத்துவது, பலவிதமான காரியங்களை ஏற்படுத்துகிற பழக்கம் மனிதர்களிடத்தில் உண்டு. அந்த காலத்தில் கல் தூண்களை நாட்டினார்கள். அப்சலோம் ஒரு கல் தூணை நாட்டினார், தனக்கு மகன் இல்லை என்று தன் பெயர் விளங்கும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் சில காரியங்களை இப்படி செய்திருக்கிறார்கள். இந்த காலத்திலும் பலர் இப்படிப்பட்ட தன்னை சில நிறுவனங்களை ஏற்படுத்தி, தொண்டு நிறுவனங்களை ஏற்படுத்தி அதற்கு தன்னுடைய பெயரை வைப்பது, தன் பேர் நிலைத்திருக்க வேண்டும் என்று பல காரியங்களை செய்வதுண்டு.
அப்படிப்பட்ட மேட்டிமைகள் எல்லாம் சாம்பலுக்கு சமானம் என்று சொல்லுகிறார். சாம்பலுக்கு சரி, அதனால் என்ன பிரயோஜனம் உண்டு? உங்கள் மேன்மைகள் சேற்று குவியலுக்கு சமம். உங்கள் பெயர், உங்கள் புகழ், உங்களுடைய பெருமை இவைகளெல்லாம் வீதியில் இருக்கிற சேற்றுக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் பெயர், புகழ் என்று நாம் நினைக்கிற மிகப்பெரிய காரியங்களாக, உயர்வாக நினைக்கிற இந்த காரியங்கள் எல்லாம் சேற்று குவியலுக்கு சமானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் பெயரை நிலைத்திருக்க பண்ண வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்க கூடாது. மனித வாழ்க்கையின் நோக்கம் நம் பெயரை நிலைக்க பண்ணுவதல்ல, அதை கர்த்தர் செய்வார். நம்முடைய பெயர் நிலைத்திருப்பதும் நிலைக்காமல் போக பண்ணுவதும் அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் நித்திய ஜீவனுக்குள் போனால் நம்முடைய பெயரும் நிலைத்திருக்கும், நாமும் நிலைத்திருப்போம். ஆனால் பாவம் செய்து நரகாக்கினைக்கு போனால் நம்முடைய பெயரும் இருக்காது, நாமும் இருக்க மாட்டோம். அதை தெரிந்து கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையில் நம்முடைய நோக்கமானது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து அவருடைய சித்தத்தை செய்து அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு அதையே நாம் நோக்கமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் நித்திய ஜீவனையும் அடைய முடியும். இவ்வுலக வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடியும். கர்த்தருடைய சித்தத்தை முழுமையா நிறைவேற்றினவர்களாய் நம்முடைய பெயரையும் நிலைத்திருக்க பண்ண முடியும். நான் என் பற்களினால் என் சதையை பிடுங்கி என் பிராணனை நான் கையில் வைப்பானேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய பற்களினாலேயே என் சதையை நான் பிடுங்கி என் உயிரை நான் கையில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய வேலை என்ன? நான் ஏன் அப்படி இருக்க வேண்டும்? அப்படி என்றால் அவருடைய நிலை மகா கொடுமையானது. அவருடைய வலியும் வேதனையும் மிக பெரியது. அவர் சரீரத்தில் பட்ட பாடுகள் மிகவும், அது மிக மிக பெரியதா இருக்கிறது. அதை அவர் சொல்ல முடியாத நிலையில் அவர் இப்படியாக சொல்லுகிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்றும் சொல்லுகிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாய் இருப்பேன். எனக்கு மரணமே வந்தாலும் அவர்தான் என் நம்பிக்கை, அவரை விட்டு நான் விலக மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை சொன்னதை நிமித்தம் யோபு ஐயா ஒரு இரத்த சாட்சி என்பதை நாம் ஒப்புக்கொள்ளலாம். ஆனாலும் என் வழிகளை நான் அவருக்கு முன்பாக வெளிப்படுத்துவேன். நான் சொல்லுவேன், என் வழிகள் நான் என்ன செய்தேன் என்பதையெல்லாம் நான் கர்த்தரிடத்தில் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரே நான் நம்பியிருக்கிறேன், அவரே என் பாதுகாப்பு. மாயக்காரனோ அவருடைய சந்நிதியில் சேர மாட்டான். நான் மாயக்காரனாய் இருந்தால் கர்த்தர் என்னை காக்க மாட்டார். நான் அவரையே நம்பி இருக்கிறேன், நான் மாய்மாலம் செய்யவில்லை, அதனால் கர்த்தர் என்னை காப்பார் என்று சொல்லுகிறார். நான் பேச வேண்டும். நான் பேசாமல் இருந்தால் இறந்து போவேன்.
என்னோட வழக்காட விரும்புகிறவன் யார்? வாருங்கள், வழக்காடுவோம். நான் பேச வேண்டும். நான் என் நீதி நியாயங்களை நான் வரிசையாக எடுத்து சொல்லுகிறேன், வாருங்கள் என்று யோபு ஐயா சொல்லுகிறார். இரண்டு காரியங்கள் மட்டும் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். ஒன்று, உம்முடைய பயங்கரங்கள் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக, உம்முடைய கரம் என்மேல் பலமாய் இருப்பதாக, உம்முடைய கையை என்னை விட்டு தூரப்படுத்தும், உம்முடைய பயங்கரங்கள் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக என்று சொல்லுகிறார். அதாவது உம்முடைய கோபத்தினால், உம்முடைய தண்டனையினால் நான் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறேன், என்னால் தாங்க முடியவில்லை. என் அக்கிரமம் என்னில் என்ன இருக்கிறது என்பதையும் என் துன்மார்க்கத்தையும் என் பாவத்தையும் எனக்கு நீர் சொல்லும், நான் கேட்டுக்கொள்கிறேன், மனம் திரும்புகிறேன். என்னிடத்தில் உள்ள குறைகளை எனக்கு சொல்லும், என் பேரில் உள்ள குற்றங்களை எனக்கு சொல்லும், நான் கேட்டு திரும்புகிறேன். நான் ஒரு சருகை போன்றவன், நான் கீழே விழுந்திருக்கும் போது என்னை நீர் நொறுக்கலாமா? நான் என்ன செய்வேன்? என்னால் முடியவில்லை. என்னை காப்பாற்றும், என் ரட்சிப்பு நீரே, உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். என் அக்கிரமங்கள், என் பாவங்கள், என்னுடைய அநியாயங்களை எனக்கு உணர்த்தும். உமது முகத்தை எனக்கு மறைத்து என்னை பகைஞனாக எண்ணுவானேன் என்று சொல்லுகிறார். அதாவது என்னை நீர் எதிரியாக நினைப்பதென்ன? என்னை இந்த அளவுக்கு தண்டிப்பதென்ன? எனக்கு இவ்வளவு பாடுகளை நீர் கொடுத்திருக்கிறீரே, என்னால் தாங்க முடியவில்லை. நான் என்ன உமக்கு எதிரியா? என்னை இப்படி தண்டிக்கிறீரே ஆண்டவரே என்று அவருடைய வேதனையையும் வலியையும் கர்த்தருக்கு வெளிப்படுத்துகிறார். யோபு ஐயா நண்பர்களுடனும் சில காரியங்களை பேசுகிறார், பதில் சொல்லுகிறார். பின்பு கர்த்தரிடத்தையும் நோக்கி ஜெபிக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற துன்ப துயர நாட்கள் எது வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் கர்த்தர் பேரில் குற்றம் சொல்லாமல், குறை சொல்லாமல் கர்த்தருடைய இரக்கத்திற்கும் கிருபைக்கும் கெஞ்சி நிற்க வேண்டும். அவர் சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். நம்முடைய பாவங்கள் என்ன, நம்முடைய குற்றங்கள் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே, நான் அதை கேட்டு தெரிந்து மனம் திரும்பும் பொழுது நமக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மை நாம் நிதானித்து அறிகிற காலம்தான் துயரமான காலங்கள். அதை புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.